வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி ஜோதிடமும் மலர் மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம் பற்றி நம்ம பேசலாம். ரிஷப லக்னம்னா அந்த ரிஷப லக்னத்துடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய வீடு. அடிக்கடி மன சஞ்சலம் இருக்கும். அது ரோகிணி நட்சத்திரம் அந்த இடத்துல வரும். ஸோ சந்திரனுடைய வீடு வர்றதுனால நிறைய நெகட்டிவ் ஆக்டிவிட்டிஸ் மைண்டு இருக்கிறதுனால ஜென்ஷன் என்ற மலர் மருத்துவம் எடுத்துக்கலாம். அடிக்கடி தலைவிதியை பற்றி அவங்க பேசிக்கொண்டே இருப்பாங்க ரிஷப லக்னக்காரங்க. அதனால் பைன் PINE பைனும் அவங்க ஜென்ஷன் என்ற மலர் தீர்வும். மனசு எப்பவுமே சந்திரனுடைய வீடு முக்கியமான ஒரு இடம்ன்றதுனால ரோகிணி நட்சத்திரம் வர்றதுனால மன சஞ்சலமும் மன தடுமாற்றமும் இருந்துன்னே இருக்கும். அதனால் ஜென்ஷன், கிளராந்தஸ், பைன் மூன்றும் ஒரு ஒரு பாட்டிலில் நீங்கள் எடுத்துக்கிட்டு காலை, மதியம், இரவு, இல்லைன்னா காலை மட்டுமே கூட நீங்கள் எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா மன தடுமாற்றம் இல்லாமல் <clears throat> sorry decision making நல்லா இருக்கும். எதுக்கேற்றாலும் தலையெழுத்து தலையெழுத்துன்னு பேசாமல் நல்ல ஒரு வாழ்க்கை அமையும். ஜென்ஷன் வந்து நெகட்டிவ் ஆஸ்பெக்ட் நீங்கள் பார்க்காம பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட் பார்க்கறதுக்காக ஜென்ஷன் பயன்படும். நீங்கள் ரிஷப லக்னக்காரர்கள் இதை வந்து முயற்சி செய்து பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிலை நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.